வணக்கம். தமிழ்ப்பண் இணையத்திற்காக பாக்கம் தமிழன் ஒளிப்பதிவாளர் ஆதவனுடன் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஈச்சன், பேரீச்சன், சிற்றீச்சன், தரை ஈச்சன் என்றது நான்கு வகைப்படும். அதிலே இப்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது இது சிற்றீச்சன், சிறு ஈச்சம்பழம், ஈச்ச மரம் இது. இந்த பழம் பார்த்தாக்கா அழகாக இருக்கும். இந்த பழத்தில் வந்து இப்போ பேரீச்சம் பழத்தை விட இந்த பழம் 100 மடங்கு சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் பேரிச்சம்பழத்தை எப்படி சாப்பிட்டா எந்த இனிப்பு இருக்கும், அதை விட அதிகமான இனிப்பு இருக்கும். இது எங்கன்னா கிடைச்சா விடாதீங்க. இது அற்புதமான பழம். என்ன பயன் கிடைக்குன்னா, இப்போ நீங்கள் பேரிச்சம்பழத்தில் என்னென்ன விளம்பரம் பண்ணுறாங்களோ, என்னென்ன செய்கிறாங்களோ அத்தனை பயனும் இந்த பழத்தில் உண்டு. இந்த பழத்தில் உண்டு. இதனுடைய விதையை நன்கு வறுத்து காப்பி கொட்டைக்கு பதிலாக, அது விதையை காப்பி கொட்டைக்கு பதிலாக இந்த பழத்தை விதையை பயன்படுத்திக்கலாம். நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா காப்பிக்கான மணம் நல்லா கிடைக்கும். அதே மாதிரியே வந்து நம்ம ரத்தத்தினுடைய அழுக்குகளை, கொழுப்பு அதிகமாக சேராத வரைக்கும் இந்த விதை செஞ்சிடும். அதே போல் இந்த காயை நம்ம இளங்காயை, இளம் பிஞ்சு காயை நம்ம அவிச்சு கொஞ்சோண்டு உப்பு போட்டு பயன்படுத்தின்னு வரலாம். இது வந்து கிட்டத்தட்ட சுண்டல் போல் இருக்கும், பார்க்குறதுக்கு இருக்கும். அதை தாளித்து சாப்பிட்லாம். இந்த விதை, இளம் விதையை வந்து பார்லி கஞ்சி களைப்பாறவங்களுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுக்கறதுக்கு, களைப்பு நீக்கிறதுக்கு பயன்படும். இதனுடைய குருத்து வந்து நமக்கு அதாவது நம்முடைய அதிகமான குளிர்ச்சி உள்ளவங்களுக்கு வெப்பப்படுத்துறதுக்கு இந்த குருத்து பயன்படுத்துகிறாங்க. இதனுடைய பூவுடைய சாறை வெள்ளைப்படுத்துறதுக்கு பயன்படுத்தலாம். இந்த பழம் இரத்த குறைவு, ஹெச்பி, அதாவது ஹெச்பி குறைவு, ஹீமோகுளோபின் குறைவு உள்ளவங்களுக்கு முதன்மையாக வழங்கப்படுகின்ற பகுதியிலே நம்ம காட்டுவாசிகள், மலை அப்படி இருந்த முன்னோர்கள் எல்லாம் இந்த பழங்களை காலத்துக்கு தகுந்தபடி வருகின்ற பழங்களை பயன்படுத்தி வந்தார்கள். அதனால் அவர்கள் அத்தனை நோய்களும் இல்லாமல் நிமிர்ந்து நின்றார்கள். எனவே நாமும் தொடர்வோம். மலையை தேடி, காடுகளை தேடி, வனங்களை தேடி உருவாக்குவோம். தமிழர் மரபு மருத்துவ மாணவ செல்வங்களுக்கு வழங்கப்படுகின்ற அறிவுரை, நம்முடைய முன்னோர்கள் பாரம்பரிய தமிழ் மரபு கலைக்கு சென்று அழகான இயற்கை வளங்களோடு சேர்ந்து வளர்க்கின்ற பணியை அந்த விளைகின்ற கனிகளை உள்வோம். நன்றி, வணக்கம். பாக்கம் தமிழன், காட்டுப்பள்ளி காலாஞ்சி கடற்கரையிலிருந்து உடன் ஆதவன்.